அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா வாழை இலை கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு சாஸ் பேனில் அரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன் நான். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றினா போதும். ஜஸ்ட் இந்த வெல்லம் கரைஞ்சால் போதும். அது வரை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. வெல்லத்தில் தூசி மண் இருந்தாலும் இருக்கலாம், அதுக்காக கரைச்சி வடிதட்டுறது ரொம்ப நல்லது. ஒரு மண் பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் நெய், இல்லைன்னா நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கிடலாம். எந்த அளவுக்கு நம்ம வெல்லம் அளந்தோமோ அதே அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நல்லா மணம் வர்ற அளவுக்கு அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து சேர்க்குறனால டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை வடிதட்டிடலாம். பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குன்னு. இப்போ தேங்காவும் வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாசனைக்கு இதில் 1/2 டீஸ்பூன் கார்டமன் பவுடர் சேர்க்கறனால நல்லா வாசமாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தேங்காய் துருவலும் வெல்லமும் நல்லா ட்ரை ஆகணும். ஏன்னா இதை வந்து நம்ம கொழுக்கட்டைக்குள்ளே பூர்ணமாக வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ கடைசியாக 2 டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன் நான். இது ஆப்ஷனல் தான், சேர்த்தா நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. நமக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃப் தயாராகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு தயார் பண்ணிடலாம். 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன் நான். கடையில் வாங்கின மாவு தாங்க யூஸ் பண்ணுறேன். இப்போ ஒரு சாஸ் பேனில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 1 டீஸ்பூன் நெய், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற தண்ணியை இந்த மாவோடு நம்ம சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டான பதம் வந்துருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கையில் நல்லா பிசைஞ்சுக்கிறலாம். சேர்த்து ஒரு டோ மாதிரி வந்துடும். இந்த மாதிரி இருக்கணும். நான் வாழை இலை எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி சதுர ஷேப்பில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொழுக்கட்டைக்கு இந்த சைஸ் கரெக்டாக வரும். இப்போ ஒரு இலையை எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆயில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இலையில் அப்ளை பண்ணிடுங்க. நம்ம கொழுக்கட்டை எடுக்கையில் ஸ்மூத்தாக வர்றதுக்கு. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவில் எந்த அளவுக்கு நீங்கள் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாலாக எடுத்து சென்டரில் வச்சுருங்க. கையை வச்சு இப்படி அழுத்தி அழுத்தி விட்டுக்கோங்க. கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்ச பூர்ணத்தை உள்ளே வச்சிடலாம். சென்டரில் வைங்க, அப்போ தான் நமக்கு மடக்கும் போது கரெக்டாக வரும்.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பூரணம் வச்சு இலையோடு சேர்த்து இந்த மாதிரி மடிச்சிடணும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. சைட்லனா ஓப்பனாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் பூரணம் நமக்கு வெளியாகாமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே
இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். எல்லா கொழுக்கட்டையும் நம்ம உள்ளே வச்சிடலாம்.
இலையில் மடித்து வச்சுருங்க. அவ்வளோ சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது இந்த ரெசிபி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வைங்க, குக் ஆகட்டும். இது காலை டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதேங்க, பாரம்பரியமான வாழை இலை கொழுக்கட்டை சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ள பூர்ணத்தோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.